ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமி அன்று பிரத்யங்கிரா நடுநிசி ஹோமம் நடைபெறுகிறது.
வெண்பாக்கம் மலையடிவாரத்தில் உறையும் பிரம்மாண்ட நாயகி ஜெய் பிரத்யங்கரா தேவியை
நெஞ்சார வேண்டிட நினைவுகளில் போற்றிட
சஞ்சாரமாகுமே செல்வம். தாயென வந்தாயே தவநிலை நின்றாயே, ஆயிரம் கண்ணாலே அருள்மழை பொழிவாயே. தாயென வந்தாயே தவநிலை நின்றாயே, ஆயிரம் கண்ணாலே அருள்மழை பொழிவாயே.
பொல்லாத வினைகள் சூழ்ந்திடும் போது சூலத்தை ஏந்திடுவாய். இல்லாத ஏழை வேண்டிடும் வாழ்வை அம்மா நீ தந்திடுவாய்.
உமையவளே மலைமகளே காப்பவளே அருள்பவளே ஜெய் பிரத்யங்கரா தேவி.
ஜெய் ப்ரத்யங்கிரா தினசரி ராகுகால பூஜை மற்றும் ஜெய் ப்ரத்யங்கிரா பாத கமல பூஜை செய்யும் அடியார்களின் வாழ்க்கையில் இருக்கும் தடைகளை வெல்ல ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிராதாச சுவாமிகள் அவர்களின் திருக்கரங்களால் நடத்தப்படுகிறது. அஷ்டமி சந்திரனை தலையில் சூடியவள் சூலம், கபாலம், பாசம், டமருகம் முதலிய ஆயுதங்களை ஏந்தி அருள் பாலிக்கும் அன்னை ஸ்ரீ ஜெய் ப்ரத்யங்கிரா தேவிக்கு தேய்பிறை அஷ்டமி நடு நிசியில் நிகும்பலா யாகம் செய்வது மிகவும் சிறப்பு. ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தில் மாதந்தோறும் தேய்பிறை அஷ்டமியில் நடுநிசி நிகும்பலா யாகம் இரவு 9 மணி முதல் அதிகாலை 3 மணி வரை நடைபெறுகிறது.
9 அடி ஆழம் கொண்ட ஹோம குண்டத்தில் பல அடிகள் எழும் அக்னியில் அம்பாள் பிரத்யட்சமாக எழுந்தருளி காட்சி தருகிறாள். ஹோமத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் பலர் அம்பாளை தரிசித்து உணர்ந்துள்ளார்கள். ஜெய் பிரத்யங்கரா தேவியின் அஷ்டோத்திரத்தில் வரும் அஷ்ட பைரவ பூஜித்த விக்கிரகாயை நமஹா என்ற மந்திரத்திற்கு ஏற்றாற்போல் இந்த தேய்பிறை அஷ்டமி நடுநிசி நிகும்பலா யாகத்தில் அஷ்ட பைரவர்கள் வந்து ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கராவை பூஜிக்கிறார்கள். இந்த காட்சியை அன்னை ஸ்ரீ பிரத்யங்கராவே ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகளுக்கு காண்பித்துள்ளாள். எதிரிகளை அடியோடு அழிப்பதில் பிரத்யங்கரா தேவிக்கு இணை எவரும் இல்லை. மற்றும் பில்லி, சூன்யம், ஏவல் போன்ற கெடுதல்களையும் நம்மில் இருக்கும் தீய குணம், பொறாமை, பேராசை, மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களும் நமக்கு உள்ளும் புறமும் இருக்கும் எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் அழிக்க வல்லவள் ஜெய் பிரத்யங்கரா தேவியானவள் என்று கூறுகிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரேன்னு சொல்றதுல அவ்வளவு மகத்துவம் இருக்கு. ஏன்னா அம்பாளுக்கு ரொம்ப எளிமையான மூல மந்திரம் என்பது இது ஒண்ணுதான். இந்த காலத்தில் அம்பாளுடைய சக்தி அவ வந்து உட்கார்ந்த முதல் நவராத்திரி பெருவிழா வருகின்ற மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை நடக்க இருக்கிறது. ஒவ்வொரு அடியார்களும் நவராத்திரி ஹோம கட்டளையில் கலந்து கொள்ள வேண்டும் என்னுடைய வேண்டுகோள். எல்லாரும் என்னைக்கு வேணாலும் வரலாம், அன்னைக்கு வரேன்னு தகவல் சொல்லிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு ஒரு புதிய புடவை அம்பாள் பாதத்துல வச்சு கலசத்துக்கிட்ட வச்சு பிரார்த்தனை பண்ணி அந்த புடவையை அப்படியே உங்களுக்கு கொடுக்குறேன் அம்பாளுடைய பிரசாதமாக. அது 9 நாள் எல்லாரும் கலந்து கொள்ளலாம். தாய் வீட்டு சீர் வாங்கலாம். 10வது நாளும் கொடுக்குறோம் தாய் வீட்டு சீர். எல்லாரும் வாங்க. இந்த ஜெய்பிரத்திங்கிரா பீடத்துல மட்டும்தான் தாய் வீட்டு சீருன்னு ஒண்ணு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நவராத்திரி காலத்தில் நீங்கள் பூஜை செய்வது எப்படின்னா காலையில 5 to 6 தினசரி, மாலையில 6:30 7:30, நடுவுல ராகு கால நேரம். இந்த 3 வேளையும் இந்த நவராத்திரி காலத்துல விட்டுறாதீங்க, ரொம்ப விசேஷம். ஒவ்வொரு வேளையிலும் ஒவ்வொரு முறை போற்றி படிச்சுங்க. எல்லா விதமான நன்மைகளும் இந்த நவராத்திரியில ஏதாவது ஒரு சங்கல்பத்தை வச்சுக்கோங்க மனசுல. ஏதாவது ஒரு சங்கல்பம், கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், குழந்தை வேணும், வீடு கட்டணும், கடன் அடைக்கணும், பிரச்சனை இருக்கு, பில்லி சூன்யம், எதிரிகள் பிரச்சனை இருக்கு, ஏதாவது ஒண்ணு வைங்க. அடுத்த நவராத்திரிக்குள் அத்தனையும் கிடைத்துவிடும். இந்த நவராத்திரி புண்ணிய காலம் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும், அன்னையின் அனுகிரகம் பெருக வேண்டும், அன்னையின் சக்தி பெருக வேண்டும். மிளகாய் சங்கல்பம் பண்ண அத்தனை பேருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கட்டும். குடும்ப சங்கல்பம் பண்ணியிருக்கிற அத்தனை பேருக்கும் எல்லா விதமான நன்மைகளும் நடக்கட்டும். உலகமெங்கும் ராகுகால பூஜை செய்யும் அடியார்கள் எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும். இன்று இந்த மண்ணை மிதித்த அத்தனை பேரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அம்பாளிடம் வேண்டிக் கொண்டு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க, மன அமைதியோடு வேண்டுங்க. ஜெய் பிரத்யங்கிரே.
மேலும் திருமண தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப ஒற்றுமை, வேலையின்மை, வெளிநாட்டு வேலை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, சொத்து மற்றும் வழக்கு பிரச்சனைகள் மற்றும் பிறருக்கு கெடுதலின்றி வைக்கும் வேண்டுதல் போன்றவை அவரவர் பிரச்சனைக்கு ஏற்ப தொடர்ந்து 16 மாதம் இந்த நிகும்பலா யாகத்தில் கலந்து கொண்டால் தீர்க்க வல்லவள் ஜெய் பிரத்யங்கரா என்கிறார் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகள். சிங்கப்பெருமாள் கோவில் அருகில் 40 வெண்பாக்கம் மலையடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ ஜெய் பிரத்யங்கரா பீடத்தில் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கராதாச சுவாமிகளின் திருக்கரங்களால் எண்ணற்ற அற்புத மூலிகைகளை கொண்டு நடக்கும் இந்த நிகும்பலா ஹோமத்தில் கலந்து கொண்டு தங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் மற்றும் மனக்குறைகளுக்கான தீர்வு காணுங்கள்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் உன் பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய் பிரத்யங்கிரே.
பயங்கரம் என உதித்தவளே ஜெய் பிரத்யங்கிரே, கோரரூபமுடன் சூலம் ஏந்தியவளே ஜெய் பிரத்யங்கிரே, கோபம் கொண்டு பகையாவும் வென்றவளே ஜெய் பிரத்யங்கிரே, வெண்பாக்கத்தில் ஜெய் பிரத்யங்கிரா பீடம் தன்னில் நிலை பெற்ற, வெண்பாக்கத்தில் ஜெய் பிரத்யங்கிரா பீடம் தன்னில் நிலை பெற்ற என்றும் நமக்கு அருள் தரும் தாயே ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. தரணி எங்கிலும் நடு நடுங்கவே இரணியன் உடல் தலை பிளந்திடும் நரசிங்கத்தால் திரிபுவனங்கள் தவித்ததே. பெருகிடும் அதன் ஆவேசத்தால் சரபம் என்றிட வந்திடும் சிவம் தடுத்த போதினில் கண்ட பேருண்டம் எழுந்ததே.
மறு கணத்தினில் சரபமூர்த்தியின் சக்தியான ஜெய் பிரத்யங்கிரா தேவி தோன்றி பறவை தன்னையே அழிக்கவே. மறு கணத்தினில் சரபமூர்த்தியின் சக்தியான ஜெய் பிரத்யங்கிரா தேவி தோன்றி பறவை தன்னையே அழிக்கவே. பிரத்யங்கிரா தேவியின் அருளால் நரசிங்கத்தின் சினம் தணிந்திட, பிரத்யங்கிரா தேவியின் அருளால் நரசிங்கத்தின் சினம் தணிந்திட, தேவி தன்னையே மூவுலகங்களும் துதித்ததே. பிரத்யங்கிரா தேவி தன்னையே மூவுலகங்களும் துதித்ததே. பிரத்யங்கிரா தேவி தன்னையே ராகு காலத்தில் பூஜித்தவர்தம் பகை அனைத்தையும் ஒரு கணத்தினில் மாற்றுவாள். பிரத்யங்கிரா தேவி தன்னையே ராகு காலத்தில் பூஜித்தவர்தம் பகை அனைத்தையும் ஒரு கணத்தினில் மாற்றுவாள். பில்லி சூனியம் ஏவல் மந்திர தந்திர யந்திர வித்தைகள் எதுவும் பக்தரை நெருங்க விடாமல் தேற்றுவாள். பில்லி சூனியம் ஏவல் மந்திர தந்திர யந்திர வித்தைகள் எதுவும் பக்தரை நெருங்க விடாமல் தேற்றுவாள். வருந்திடும் பல பிணிகள் தனையும் விரட்டிடும் சில கடன்கள் தனையும், வருந்திடும் பல பிணிகள் தனையும் விரட்டிடும் சில கடன்கள் தனையும் திருக்கோவில் பணிந்த உடனே துரத்துவாள். புத்திர பாகியம் இல்லாதவர்கள் நித்தம் பாத கமலம் பணிந்தால் உத்தமமான குழந்தை பேற்றை அருளுவாள்.
ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்து கொள்வது அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9025233000 மற்றும் 9840086373.
வாழ்வில் ஒரு முறையேனும் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆலோசனை பெற்று அவர் அவருக்கு தேவையானவற்றை அடைய, தீர்வுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள மற்றும் உங்களுக்கான பரம ரகசிய ஜெய் பிரத்யங்கரா அன்னையின் சூட்சும பூஜை முறைகளை குருமுகமாக அறிந்து கொண்டு வாழ்வில் ஏற்றமும் சீற்றமும் பெற இப்போதே முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்று நடுநிசி பிரத்யங்கரா ஹோமம் மற்றும் தேய்பிறை சதுர்தசி அன்று சர்வ அமாவாசைக்கு முதல் நாள் ஸ்ரீ மங்கள மகா சண்டி ஹோமம் நடைபெறும். அனைவரும் கலந்து கொண்டு அம்பாளின் அருளையும் குருவின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பெறவும். ஞாயிறுதோறும் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகுகால நேரத்தில் கூட்டு வழிபாடு நடைபெறும். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கரா பீடம், மலையடிவாரம் 40, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் 9025233000. வாட்ஸ்அப் எண் 9840086373. அலுவலகம் 81, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை 17. நமது ஜெய் பிரத்யங்கரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.